கிறிஸ்துவின் பாடுகளையும் மரணத்தையும் உயிர்ப்பையும் நினைவு கூறும் தவக்கால சிந்தனை வழங்குகிறார் புனித கிளேரேஷியன் சபையைச் சார்ந்த அருட்தந்தை எவரெஸ்ட் டயஸ் அடிகளார்.
இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதரங்களே, சகோதரிகளே, இன்று தவக்காலம் ஐந்தாம் வாரம் சனிக்கிழமை. ஆயர் தம் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காத்திடுவார். எனக்கெதிராக நீங்கள் இழைத்த குற்றங்கள் அனைத்தையும் விட்டுவிடுங்கள், புதியதொரு இதயத்தையும் புதிய மனத்தையும் பெற்றுக்கொள்ளுங்கள் என்கின்றார் நம் ஆண்டவர். அன்புமிக்க சகோதரங்களே, சகோதரிகளே, இன்றைய நாள் நம் அனைவருக்கும் ஒரு முக்கியமான நாளாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், ஒரு ஆயன் எப்போதுமே தன்னுடைய மந்தைகளுக்காக வாழ்பவன்தான். தன்னுடைய மந்தைகளை கண்காணித்துக் கொள்பவனாக இருக்கிறான். தன்னுடைய மந்தைகளை நல்ல புல்வெளிக்கு, பசுமையான இறை நிறைந்த புல்வெளிக்கு இட்டுச் செல்பவனாக இருக்கிறான். தம் மந்தைகளுக்கு அபாயம் வருகிற போது அவற்றை காப்பவனாக இருக்கிறான். தம் மந்தைகளுக்கு வழி தெரியாத போது அந்த வழியை காண்பிக்கிறவராக இருக்கிறான். இன்னுமாக தம் மந்தை நோய்வாய்ப்பட்டிருக்கும் போது அவற்றிற்கு கட்டு போடுவான், அவற்றிற்கு மருந்து கொடுப்பான். மந்தையும் தம்முடைய ஆயனுடைய குரலை கேட்டு அதன்படி செயல்படுகின்ற மந்தையாக இருக்கின்றது. ஆயன் கூக்குரலிடுகின்ற பொழுது அந்த குரலை நோக்கி நடக்கின்ற மந்தையாக அவை மாறுகின்றது. எனவே இங்கே ஒரு பெரிய ஆயத்தம் இடம்பெறுகின்றது, ஒரு பெரிய உருவாக்கம் இடம்பெறுகின்றது. இந்த உருவாக்கமானது ஒரு ஆயனுக்கும் மந்தைக்கும் இடையே நடக்கின்ற வாழ்வைப் போலதான் நம் வாழ்வு இருக்கிறது. நம் மீட்பரும் நம் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் நம் மந்தையாகிய நமக்கும் இடையே நடக்கின்ற உருவாக்கம்தான் நம் வாழ்வாக இருக்கிறது. இந்த உருவாக்க வாழ்விலே நாம் எத்தனையோ சவால்களை சந்திப்போம், எத்தனையோ அபாயங்களை சந்திப்போம், எத்தனையோ பிரச்சனைகளை நாம் சந்திப்போம். ஆகவே நம் ஆண்டவர் மீது நாம் நம்பிக்கை கொள்ளுகின்ற பொழுது அவர் குரலை நாம் கேட்கின்றோம். அவருடைய குரலை கேட்டு அந்த வாழ்வை நாம் வழியை பெற்றுக் கொள்ளுகின்றோம். அதுபோல நம்முடைய வாழ்வு மாறிட நாம் வரம் கேட்டு நிற்போம். அதற்கு தேர்ந்து தெளிதலும் விழிப்புணர்வும் ஆக்கப்பூர்வமான தீர்மானங்களும் உறுதியான செயல்பாடுகளும் நிச்சயமாக தேவைப்படுகிறது. ஏனென்றால் இவை வாழ்வை கொடுக்கும். ஆகவே இவ்வாழ்வின் மூலமாக நம்பிக்கையின் பயணிகளாக மாறி மற்றவர்களுக்கும் நம்பிக்கையை கொடுப்போம். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் இறைவனின் ஆசீர்வாதங்களை அள்ளித் தருகின்ற நாளாக அமைந்திட வாழ்த்தி பிரார்த்திக்கின்றேன். ஆமேன்.
தவக்கால சிந்தனை கேட்டீர்கள்.